ரமளான் மாதத்தின் இறுதி 10 நாட்களின் சிறப்புகள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால். நிச்சயமாக நாம் அதை, அதாவது குர்ஆனை, கண்ணியமிக்க Laylatul Qadr என்ற இரவில் இறக்கினோம். மேலும் கண்ணியமிக்க இரவு என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? கண்ணியமிக்க அந்த இரவு 1000 மாதங்களை விட மிக்க மேலானதாகும். அதில் மலக்குகளும் ஆன்மாவும், அதாவது ஜிப்ரீலும், தம் இறைவனின் கட்டளையின்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்குகின்றனர். சாந்தி நிலவியிருக்கும். அது விடியற்காலை உதயமாகும் வரை இருக்கும். ஆதாரம் அல் குர்ஆன் 97வது அத்தியாயம் 1வது வசனம் முதல் 5வது வசனம் வரை. அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாடுகளில் மற்ற நாட்களில் காட்டாத அதிக ஈடுபாட்டை ரமளான் மாதத்தின் இறுதி 10 நாட்களில் காட்டுவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். ஆதாரம் முஸ்லிம் 2185. ரமளான் மாதத்தின் இறுதி 10 நாட்கள் துவங்கிவிட்டால் அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாட்டின் மூலம் இரவுகளுக்கு உயிரூட்டுவார்கள். வழிபாட்டில் ஈடுபடுவதற்காக தம் துணைவியரையும் விழிக்கச் செய்வார்கள். வழக்கத்தை விட அதிகமாக வழிபாட்டில் அதிக கவனம் செலுத்துவார்கள். தமது கீழாடையை இறுக்கி கட்டிக்கொள்வார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதாரம் முஸ்லிம் 2184. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமளான் மாதத்தின் இறுதி 10 நாட்களில் இர்திகாஃப் இருந்து வந்தார்கள் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதாரம் முஸ்லிம் 2178.
யார் Laylatul Qadr என்னும் மகத்துவமிக்க இரவில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் நின்று வழிபடுகிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதாரம் புகாரி 1901. அந்த Laylatul Qadr இரவை தேடுபவர் ரமளான் மாதத்தின் இறுதி 10 இரவுகளில் ஒன்றில் தேடட்டும் என்று அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அறிவிப்பவர் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் முஸ்லிம் 2165. ரமலானின் இறுதி 10 நாட்களில் உள்ள ஒற்றைப்படை இரவுகளில் Laylatul கத்ரை தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதாரம் புகாரி 2017. அன்றைய Laylatul கத்ருடைய நாளில் காலையில் சூரியன் சுடரின்றி உதிக்கும் என அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என உபை இப்னு கௌஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதாரம் முஸ்லிம் 2175. நாங்கள் அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் Laylatul Qadr இரவு பற்றி பேசிக்கொண்டிருந்தோம். அப்போது அவர்கள் உணவு தட்டின் பாதி துண்டை போன்று நிலா தோன்றும் இரவே Laylatul Qadr ஆகும் என்பதை உங்களில் நினைவில் கொள்பவர் யார் என்று கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதாரம் முஸ்லிம் 2177. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபௌஃபு அன்னி. இதன் பொருள், இறைவா, நீ மன்னிப்பவன், மன்னிப்பையே விரும்புபவன், எனவே என்னுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக என்று Laylatul Qadr இரவில் ஓதுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுத்தந்த துஆ ஆகும் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதாரம் அஹமத் 25168, இப்னு மாஜா 3850, திர்மிதி 3513.
தொகுப்பு உதவி அல்கோபார் அழைப்பகம், தமிழ் பிரிவு, சவுதி அரேபியா. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்தி எங்களை ஊக்கப்படுத்துங்கள். இது போன்ற காணொளிகளுக்கு எங்களுடன் இணைய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பெல் ஐகானையும் அழுத்துங்கள். ஷேர் பட்டனை அழுத்தி நண்பர்களுக்கு இந்த காணொளியை பகிர்ந்திடுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் அடுத்த காணொளியில் இணைவோம். காணொளியை ஸ்கிப் செய்யாமல் பார்த்ததற்கு மிக்க நன்றி.